அழகிய ஃபேன்சி காட்டன் சாரிங்க ஜஸ்ட் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க நம்ம ஓமுருகா சாரீஸ்ல. சாஃப்ட் பூனம் சாரி நூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம ஓமுருகா சாரீஸ் வித்தவுட் பிளவுஸ் கான்செப்ட் வருங்க இந்த model. Turkey crepe saree just நூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க வித் வித்தவுட் பிளவுஸ் கான்செப்ட். பாருங்க, ஒரு இன்ஸ்டா ட்ரெண்டிங் மாடல், இன்ஸ்டால ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு ஜஸ்ட் இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரன்னிங் பிளவுஸ் கான்செப்ட்ல வருங்க. டென் பட்டி பியூர் டென் பட்டி cotton sarees with separate blouse concept just இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. டிஷ்யூ சாரி ஜஸ்ட் நானூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. ஃபுல்லாவே டிஜிட்டல் பிரிண்ட் பேட்டர்ன்ல வருங்க. டிசைன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குங்க. ஸ்பேசல் சாரி பார்டர்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பீட்ஸ் ஒர்க் கட் ஒர்க்கோட வந்துரும். ஜஸ்ட் அறுநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. ஒரிஜினல் பின்னி சில்க் சாரி ஃபுல்லாவே சில்வர் பேட்டர்ன் வித் சிரோஸ்கி ஸ்டோன்ல வித் சில்வர் பேட்டர்னோட வந்து ஜஸ்ட் நானூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். பாக்ஸ் பேட்ச்ல மிரர் ஒர்க்கோட வந்திருக்கு நியூ அப்டேட் ஜஸ்ட் முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். செப்பரேட் பிளவுஸ் கான்செப்ட்ல வந்துருங்க. பாக்ஸ் பேட்ச் காட்டன்ல ஷிபோரி பேட்டர்ன்ல நியூ அப்டேட் கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இந்த மாதிரி செப்பரேட் பிளவுஸ் கான்செப்ட்ல வந்துருங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
அண்ணா எப்படி இருக்கீங்க? ஓகே, நம்ம ஓம் முருகா சாரீஸ் எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்குங்க?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Erode பன்னீர்செல்வம் பாருங்க. பன்னீர்செல்வம் பார்க்க வந்துட்டீங்கன்னா அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல பெரிய மாரியம்மன் கோயிலுங்க. பெரிய மாரியம்மன் கோயில் தாண்டி சிவரஞ்சனி ஹோட்டல் பொன்னுசாமி கோயில், அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட் உள்ள வந்தீங்கன்னா ரைட் சைட்ல நாலாவது கடையில நம்ம ஓம் முருகா சாரிங்க. நம்ம பியூர் ஹோல்சேல் தாங்க. ஒரு சாரி ரெண்டு சாரி கேட்டு யாரும் தயவுசெய்து கால் பண்ணா ஒன்லி பியூர் ஹோல்சேல் தாங்க.
ஓகே
நம்ம கடை வந்தீங்கன்னா நாலு ஃப்ளோர் வச்சு பியூர் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்குங்க.
ஓகே, நம்ம ஸ்டார்டிங் சாரீஸ்ல என்னென்ன ரேட்ல இருந்து பண்றோம்?
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாயில இருந்து வச்சுங்க. ரம்ஜான் பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்காக எக்கச்சக்கமான கலெக்ஷன் நியூ அப்டேட் வந்துருக்கு. தொண்ணூறு, நூத்தி பத்து, நூத்தி முப்பது இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நீங்க ஐநூறு சாரியில ஐயாயிரம் சாரி கேட்டீங்கன்னாலும் ரெடி ஸ்டாக் வச்சு அந்த அளவுக்கு கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்திருக்குங்க.
ஓகே, இப்போ நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணணுங்க ஸ்டார்ட்?
ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் ஆர்டர் தவிர்த்துட்டு டேரக்டா விசிட் பண்ணுங்க. ஏன்னா டேரக்டா விசிட் பண்ணா மட்டும் தான் நீங்க மெட்டீரியல் ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். நீங்க ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா உங்களோட மணியை நீங்க கரெக்டான கடையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நீங்க Erode வரதுக்கு முன்னாடி எல்லா கடை வீடியோ கம்பேர் பண்ணுங்க, பிரைஸை நோட் பண்ணுங்க, கலெக்ஷன் பாருங்க. உங்களுக்கு எங்க பெஸ்ட்னு தோணுதோ நீங்க சர்ச் பண்ணுங்க, அந்த கடையை வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம ஓம் முருகா சார் ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்ம எவ்வளவு வச்சிருக்கோம் உங்களுக்கு தெரியுங்க.
ஓகே அண்ணா, இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது வீடியோல வந்து ஒரு எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா சொல்றாங்க. அதே நாங்க நேரா போனோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து நூத்தி எண்பது ரூபா, இரநூறு ரூபா அப்படின்னு ரேட் வைஸ் அதிகமாயிட்டே போகுது அப்படிங்கிறாங்க. இப்போ அதை பத்தி நீங்க எப்படி சொல்றீங்க?
நம்ம ஓமுருகா சாரீஸை பொறுத்த இன்னைக்கு நான் இந்த வீடியோ எடுக்கிறேன், இன்னைக்கு நான் இந்த வீடியோ போட்டிருக்க போஸ்ட் போட்டிருக்கேன், இது ஒரு ஒன் மந்த் இந்த வீடியோ ரன் ஆனா நான் அந்த ஒன் மந்த் வீடியோ ரன் ஆகுதுன்னா அந்த போஸ்ட்ல என்ன ரேட் சொல்லிருக்கோ அந்த பிரைஸ் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண வரைக்கும் அந்த பிரைஸ் தான் இருக்குங்க.
ஓகே
இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடியோல பார்க்க போற சாரீஸ் இல்லாம இந்த மாதிரி பிராண்டட் சாரீஸ் எல்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன் ஸ்டாக் கொண்டு சித்தாந்த், சிவதாம்பல், ஸ்ரேயான்ஸ்னு நிறைய பிராண்ட் ஸ்டாக் வச்சிருக்கேன்.
ஓகே
வீடியோல எங்களால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு கலெக்ஷன் காட்ட முடியும் அது எல்லாமே காட்டிடும். நம்ம கிட்ட டூ ஹண்ட்ரட் பிளஸ் கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். வீடியோல ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது கலெக்ஷன் தான் காட்ட போறோம். புதுசா பிசினஸ் பண்ற பீப்புளா இருந்தா நம்ம ரிப்பீட்டா சொல்றோம், டைரக்டா விசிட் பண்ணுங்க. உங்களோட மணி ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது டைரக்டா விசிட் பண்ணி மெட்டீரியல் ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாங்களா?
கண்டிப்பா பாத்துடலாங்க.
ஆனா ஸ்டார்டிங் தொண்ணூறு ரூபாயில இருந்து சாரீ சொல்லியிருந்தீங்க, அதனுடைய மாடல்ஸ் ஓனா பார்க்கலாமா?
ஆ பாக்கலாங்க. ஸ்டார்டிங் பாருங்க, அழகிய ஃபேன்சி காட்டன் சாரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிளவுஸ் இல்லாம வரும்.
ஓகே
பண்டலுக்கு பாத்தீங்கன்னா பத்து கலர் ஷர்ட், பத்து கலர் அப்படியே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்க ரம்ஜானுக்குலாம் அந்த ஜகாத் பர்பஸ்க்குலாம் நீங்க எவ்வளவு சாரீஸ் கேட்டாலும் நம்ம ஓமுருகா சாரீஸ்ல ரெடி ஸ்டாக் இருக்கு.
ஓகே
நீங்க ஐநூறு சாரி ஆயிரம் சாரி இல்லைங்க, ஐயாயிரம் சாரி கேட்டாலும் ரெடி ஸ்டாக் நம்ம அவைலபிள் இருக்கு.
ஓகே
ஜஸ்ட் தொண்ணூறு ரூபாய்க்கு அழகிய ஃபேன்சி காட்டன் சாரி நம்ம ஓமுருகா சாரீஸ்ல கொடுக்க போறோங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு அடுத்த மாடல் பாருங்க, சாஃப்ட் பூனம் சாரி ஒன்று, ரொம்ப மெட்டல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது பாத்தீங்கன்னா பண்டலுக்கு பதினஞ்சு பீசஸ் வரும். பண்டல் வைஸா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மெட்டல் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி வரும், ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ஓகேங்க
சாரீஸ் ஆல் ஓவர் இந்த டிசைன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரீஸோட பல்லு பாட்டுங்க ரொம்ப கிராண்டா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பண்டலுக்கு பதினஞ்சு பீஸ் வரும். பண்டல் வைஸா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் நூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அழகிய ஃபேன்சி காட்டன் சாரீஸ்ங்க. இதுலயும் எவ்வளவு சாரீஸ் கேட்டாலும் நம்ம ஓமுருகா சாரீஸ்ல ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். ரம்ஜானுக்கு இப்ப எல்லாமே ஆர்டர் போய் ஆர்டர் பிளேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா சப்போஸ் ஆயிரம் சாரி, ரெண்டாயிரம் சாரி, பல்க் சாரி எவ்வளவு சாரீஸ் கேட்டாலும் ரெடி ஸ்டாக் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரீஸ் வந்து கவர் போட்டு கேட்லாக்ஸ் போட்டு வந்துருங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க, சூப்பரான ஒரு டர்க்கி கிரேப் சாரி சூப்பரா இருக்கும். மெட்டல் ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். பாருங்களேன் எவ்வளவு கிராண்டா இருக்கும். சாரீஸோட லுக் அவ்வளவு ரிச்னஸ் இருக்கும்.
சார் என்ன மீட்டர் வருது?
சாரீஸ் பாத்தீங்கன்னா சாரீஸோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி கட்டு வருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே,
வித்தவுட் பிளவுஸ் கான்செப்ட் வருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்களேன், எவ்வளவு கிராண்டா இருக்கு. சாரீஸோட கலரே வேர் பண்ண அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா பிளவுஸ் இல்லாம தான் வரும். என்னோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம ஓமுருகால ஜஸ்ட் நூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோங்க.
எப்படி இவ்வளவு கம்மியா தர முடியுதுங்கண்ணா?
நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தாங்க. ரீட்டைல் பிசினஸ்க்கு பண்ண மாட்டோம், ஒன்லி ஹோல்சேல் தாங்க. கடை வச்சு வியாபாரம் பண்றவங்க, வீட்டுல வச்சு வியாபாரம் பண்றவங்க, ஆன்லைன் பிசினஸ் பண்ற பீப்புளுக்காக நம்ம கொடுக்குறது. நம்ம பல்க் பர்ச்சேஸ் தாங்க. ரீட்டைல் பிசினஸ் என்னைக்கு பண்ண மாட்டோம். கல்யாண, காதுகுத்து, சுபகாரியம் இந்த மாதிரி பல்கா நீங்க பர்ச்சேஸ் பண்ணா நம்ம கடை டேரக்டா விசிட் பண்ணுங்க. செட் வைஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பரான ஒரு foil print pattern, full and full lot items வருது. இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக்னு சொல்லுவோம். பிளவுஸ் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு. நம்ம ஓமுருகா சாரி என்னோட பிரைஸ் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா, ஜஸ்ட் நூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுக்க போறோங்க.
என்னங்கண்ணா சொல்றீங்க? வெறும் நூத்தி எழுபது ரூபாயா?
ஜஸ்ட் நூத்தி எழுபது ரூபாங்க. ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன். இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக். டக்குன்னு வீடியோ பாக்குறீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, உடனே உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. மினிமம் நீங்க ஒரு செட் ஆர்டர் பண்ணா கூட சேம் டேல கொரியர் அனுப்பிச்சு கொடுப்போம். ஆல் ஓவர் இந்தியா ஃபெசிலிட்டி நம்மகிட்ட அவைலபிள். கொரியர் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இருக்கு. உடனே சேம் டேல உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிக்கணும். ஜஸ்ட் நூத்தி எழுபது ரூபாங்க. செட்டுக்கு பாத்தீங்கன்னா ஆறு கலர் ஆறு கலர் அப்படியே எடுத்துக்கிற மாதிரி. சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் ரொம்ப கிராண்டா இருக்கு வேர் பண்ணா. ரம்ஜானுக்கு இந்த மாதிரி சாரீஸ் இன்னைக்கு நிறைய பேர் லைக் பண்றாங்க. வீடியோஸ் பார்த்து இதெல்லாம் ரிப்பீட்டா கேட்டுட்டே இருக்காங்க கஸ்டமர். ஜஸ்ட் இருநூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
வெறும் இரநூத்தம்பது ரூபாயா?
ஜஸ்ட் இருநூத்தி ஒன்பது ரூபாங்க. பாருங்களேன், கலர் ஷர்ட் எல்லாமே ரொம்ப கிராண்டா இருக்கும். செட் வைஸா பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். கலர் சூஸ் பண்ணி எடுக்க முடியாது. சிங்கிள் பீசஸ் நம்ம பண்ண மாட்டோம். ஒன்லி பியூர் ஹோல்சேல் தாங்க.
நம்ம ஹோல்சேல் மட்டும்தான்.
ஒன்லி ஹோல்சேல் தாங்க. பட் செட் வைஸா பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு காட்டன் பேஸ்ல வந்திருக்கு. நியூவா இருக்கும். ரொம்ப மெட்டல் ரொம்ப சாஃப்ட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் கான்செப்ட்ல ஜஸ்ட் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம இந்த மாடல் கொடுக்க போறோங்க.
ஓகே
மார்க்கெட்ல நீங்க எல்லாம் எடுத்து போனா குறைஞ்சபட்சம் மார்க்கெட்ல இருநூத்தி ஐம்பது இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஹோல்சேல்லயே சேல் பண்றாங்க. நம்ம ஓமுருகா சார் இருநூத்தி இருபது ரூபாய் கொடுக்கணும். சொல்ற விஷயம் ஒரே விஷயம் தான். மார்க்கெட்ல நம்ம கடை வீடியோ மட்டும் பார்க்காதீங்க. மார்க்கெட்ல எல்லா கடை வீடியோ கம்பேர் பண்ணுங்க. பிரைஸை நோட் பண்ணுங்க. கலெக்ஷன் பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிரைஸ் எங்க நீங்க பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா நம்ம ஓமுருகா சாரீஸ்ல ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபாயில இருந்து நூறு வரைக்கும் ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பரான ஒரு கிராண்டான பார்டர் பட்டு சாரி டைப்ல பிரைஸ் ஜஸ்ட் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோங்க.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செட்டுக்கு அஞ்சு கலர் கான்செப்ட் வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் வைஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் பீசஸ் கேட்டு யாரும் தயவுசெய்து கால் பண்ணுங்க. ஆன்லைன் ஆர்டர் இருக்கு. மினிமம் ஒரு செட் ஆர்டர் பண்ண கூட சேம் டே நம்ம கொரியர் பண்ணி கொடுப்பாங்க. ஆனா லினன் காட்டன்ல ஜரி லைன்ஸ் போட்டு நீங்க பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி லைன் போட்டு கம்பி டிசைன் போட்ட சாரீஸ் தான் கேக்குறாங்க. நம்ம ஓமுருகா சாரீஸ்ல இந்த லினன் காட்டன் ஜரி பேட்டர்னோட ஜஸ்ட் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க.
ஓகே,
ஒரு டிசைன் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆறு டு எட்டு கலர் கான்செப்ட் நீங்க செட் வைஸா பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்ல கலர் சூஸ் பண்ணி எடுக்கும்போது செட்ல டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அடுத்த டிசைன் பாருங்களேன். லைட் கலர் வேணா லைட் கலர் இருக்கலாம், டார்க் கலர் வேணா டார்க் கலர் இருக்கலாம். ஸ்பெஷாலிட்டி எல்லாமே இருக்குங்க. லைட் கலர் டார்க் கலர் எது வேணாலும் நம்மகிட்ட மினிமம் அதான் ஒரு செட்டு நீங்க ஆர்டர் பண்ணா கூட சேம் டேல அனுப்பிச்சு கொடுப்பாங்க.
நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேசிங் எவ்வளோங்க?
டேரக்டா வந்தீங்கன்னா நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்னா குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க. அந்த அளவு கலெக்ஷன் நம்மகிட்ட கடல் மாதிரி இருக்கு. நம்ம வீடியோல போறது பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் கலெக்ஷன் தான் நம்ம வீடியோல காட்ட போறோங்க. டேரக்டா வந்தீங்கன்னா நீங்க பாக்குறது மட்டும் இல்லைங்க, அதை தாண்டி எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்மகிட்ட ஸ்டாக் வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஜரி பேட்டர்ன் பார்டர்ல பாருங்க, சின்ன ஜரி. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இன்னைக்கு நிறைய லைக் பண்றாங்க. சூப்பரா இருக்கு வேர் பண்றா. சாரீஸோட பிரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்க போறோம். கலர் பண்றதுங்க, கலர் சார்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும். செட்டுக்கு பார்த்தா எட்டு கலர் வரும். எட்டு கலர் நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கும். கலர் சார்ட் ஒன்று ஒன்று ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். இன்னைக்கு ஆன்லைன்ல எல்லாம் இந்த மாடல் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஆன்லைன் மாடல் பிராண்டட் சாரீஸ் எக்கச்சக்கமான மாடல் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல்ல ரெயின்போ கலர் சார்ட் ஒரு சாரி ஓபன் பண்ணி காட்டுறோம். ரெயின்போ கலர் இந்த மாதிரி ரெண்டு த்ரீ டோன் கலர்ஸ்ல வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா செப்பரேட் பிளவுஸ் கான்செப்ட் சூப்பர் ஹெவியான பிளவுஸ் இந்த மாதிரி கலம்கரி பிளவுஸோட வந்துடும். ஜஸ்ட் முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க நம்ம முருகா சாரீஸ்ல. செட்டுக்கு பார்த்தா இந்த மாதிரி பிளவுஸ் செப்பரேட் பிளவுசஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். மார்க்கெட்ல இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க அங்க இங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. நம்ம ஓமுருகா சாரில இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன், யூனிக்கான கலெக்ஷன் வந்து ரம்ஜானுக்கு எக்கச்சக்கமான ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் நிறைய கொண்டு வந்துருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் டேரக்டா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் எக்கச்சக்கமா இருக்கு. செட் வைஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளோட ஷாப் டைமிங் பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணி இருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இருக்கு. சண்டேவும் நம்ம ஷாப் ஓப்பன்ல இருக்குங்க. டர்க்கி கிரேப்ல சூப்பரான ஸ்டோன் ஒர்க் சாரிங்க. ஸ்டோன்னா பாத்தீங்கன்னா சில்வர் ஸ்டோன் வித் பிளாக் ஸ்டோனோட வந்திருக்கு. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மெட்டீரியல்ல மட்டும் குறைஞ்சபட்சம் பத்து இருபது டிசைன் நம்ம ஸ்டாக் இருக்கு. என்னோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ரம்ஜானுக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் கலெக்ஷன் எக்கச்சக்கமான stone work sarees model update பண்ணிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் டைரக்டா விசிட் பண்ணுங்க. மெட்டீரியல் நீங்க ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க, சூப்பரான ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் full and full stone work பாருங்க, சூப்பரா இருக்கும். பாப்கார்ன் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதுலயே ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்தாங்க. பிளவுஸ் பாருங்க, நல்ல கான்ட்ராஸ்ட்ல ஹெவியான ஒர்க் பிளவுஸ் கூட ஜஸ்ட் முன்னூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மார்க்கெட்ல இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க ஹோல்சேல்ல நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம ஓமுருகா சார்ல இதோட பிரைஸ் ஜஸ்ட் முன்னூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். அதனாலதான் நம்ம ரிப்பீட்டா சொல்ற விஷயம் என்னன்னா, நம்ம கடை வீடியோ மட்டும் பார்க்காத மார்க்கெட்ல எல்லா கடை வீடியோ கம்பேர் பண்ணுங்க. பிரைஸ் நோட் பண்ணுங்க. ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற கிஃப்ட் கொடுக்குற கடை சாரீஸ் வீடியோ எல்லாம் பாருங்க. நம்ம கடை வீடியோ கம்பேர் பண்ணுங்க. கலெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கு, பிரைஸ் எந்த அளவுக்கு நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஸ்பேஷியல் சாரீஸ்ல சூப்பரான கட் ஒர்க் பார்டர்ல நியூ அப்டேட் வந்து ரொம்ப கிராண்டா இருக்கு சாரீஸ்.
சாரீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரீஸ் ஓப்பன் பண்ணா அந்த சாரீஸ் எந்த அளவுக்கு கிராண்டா இருக்குது. ஜஸ்ட் ஐநூத்தி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். சாரீஸ் பாருங்க, சாரீஸ் ஆல் ஓவர் இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸ்பேஸ் இருக்கு நீங்க ரொம்ப இன்ஸ்டா பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்கும். செட்டுக்கு பாத்தீங்கன்னா ஆறு கலர் கான்செப்ட், நீங்க ஆறு கலர் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணும்னா Erode ல நீங்க எங்க தேடினாலுமே கிடைக்காது. நம்ம ஓமுருகா சார்ல ஸ்பெஷல் அப்டேட்டா ரம்ஜானுக்கு நிறைய கொண்டு வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க, ஒரு ஸ்பேஸ் பேட்டர்ன் சூப்பரான மாடல். பார்டர்ல பாத்தீங்கன்னா கட் ஒர்க்ல அந்த பீட்ஸ் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க பாருங்க, பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸ்பேஸ் இருக்குன்னா ஒரிஜினல் ஸ்பேஸ் சாரி சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் ஜஸ்ட் அறுநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்க பாருங்க. ஒரு செட்டுக்கு பாத்தீங்கன்னா ஆறு கலர் சார்ட் வரும். லைட் கலர்னா லைட் கலர் வேணா லைட் கலர் இருக்கலாம், இல்ல டார்க் கலர் வேணா டார்க் கலர், ரெண்டு ஸ்பெஷல் இருக்கு. ரெண்டும் சேம் பிரைஸ் தான் வரும். லைட் கலருக்கு ஒரு பிரைஸ், டார்க் கலருக்கு ஒரு பிரைஸ் அப்படி கொடுக்க மாட்டோம். நம்ம ஓமுருகா சாரீஸ் பாருங்க லைட் டார்க் சேம் பிரைஸ் தான் வரும். ஜஸ்ட் அறுநூத்தி பத்து ரூபாய். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் டக்குனு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. ஒரு செட் ஆர்டர் பண்ணா கூட சேம் டே நமக்கு all over India courier service இருக்கு, அனுப்பிச்சு கொடுப்பாங்க. சூப்பரான ஒரு பார்டர்ல பாத்தீங்கன்னா சும்மா லேஸ் ஒர்க் கொடுத்து சூப்பரா இருக்கும். சாரீஸ் பாத்தீங்கன்னா சும்மா லைட் கலர் கான்செப்ட்ல பிளவுஸ் பார்த்தா இந்த மாதிரி சாட்டின் டைப்ல கொடுத்தோம் ரொம்ப சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும், வேர் பண்றதுக்கு அவ்வளவு கூலிங்கா இருக்கும். இது பார்த்தா செட்டுக்கு எட்டு கலர் சார்ட் வரும், எட்டு கலர் நீங்க எப்படி பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு நம்ம முருகா சாரீஸ்ல கொடுக்கும். கலர் சார்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் ரம்ஜானுக்கு நியூ அப்டேட்ஸ் வந்திருக்கு. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், ஜஸ்ட் முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சிபோரி பேட்டர்ன்ல ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க். ஸ்டோன் ஒர்க்னா சில்வர் வித் காப்பர் ஸ்டோனோட வந்து மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் ஜார்ஜெட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. கலர் சார்ட் பண்ணி டார்க் லைட் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. வீடியோ போட்டதுல இருந்து மேக்ஸிமம் ஒன் வீக் கலெக்ஷன் தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் ரம்ஜானுக்கு எக்கச்சக்கமான ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க, ஒரு சூப்பரான டார்க் கலர் கான்செப்ட் ஜார்ஜெட்ல சூப்பரான ஹெவியான பேட்டர்ன் ஃபுல்லாவே ஜக்கார்ட் டிசைன்ல ஸ்டோன் ஒர்க்கோட வந்து ஜஸ்ட் நானூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த ஒரு பர்பிள் பேட்டர்ன்ல தான் வந்திருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும். ரிப்பீட்டா இந்த மாடல் கஸ்டமர் எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. ரம்ஜானுக்கு இந்த மாதிரி சாரீஸா வேர் பண்றதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். நம்ம ஓமுருகா சாரீஸ் இந்த மாடல் பார்த்தா ஜஸ்ட் நானூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க.
இதெல்லாம் எடுத்துட்டு போனா அவங்க எவ்வளவு சேல் பண்ணுவாங்க?
அதாவது எடுத்துட்டு போன ரேட் சப்போஸ் ஒரு சாரி நீங்க நூறு ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு செல் பண்ணலாம். ஒரு பிப்டி பர்சன்ட் மார்ஜின் வச்சு சேல் பண்ணுங்க. நியூவா பிசினஸ் பண்ற பீப்புள்னா நீங்க பிசினஸ் பிக்கப் ஆனதுக்கு நீங்க ஒரு செவன்டி பர்சன்ட் வச்சு கூட சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த மால் பாருங்க ஜஸ்ட் ஐநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நம்ம ஓமுருகா சாரீஸ்ல. சப்போஸ் நீங்க புதுசா ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா டேரக்டா நீங்க ஓமுருகா சாரீஸ் விசிட் பண்ணுங்க. என்னென்ன மாதிரி மெட்டீரியல் நீங்க எடுத்துட்டு போனா சேல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், என்னென்ன ரேட்டுக்கு சேல் பண்ணலாம், எல்லா ஐடியாஸுமே நம்ம கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்ல பாருங்க, சூப்பரான ஒரு இன்ஸ்டா மாடல் ரிப்ளிகா சாரிங்க. ரிப்ளிகானாவே இன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு இன்ஸ்டால ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க சாரீஸ் நம்ம ஓமுருகால ஜஸ்ட் எழுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. பிளவுஸ் பார்த்தா செப்பரேட் பிளவுஸ் வந்துடும். பிளவுஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறோம். பிளவுஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டு வந்தோம். சாரீஸ்லேயே பாருங்க, இந்த பிளவுஸ் செப்பரேட் பிளவுஸ்ல நல்லாவே டிசைன் வந்து இது பேக் நெக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ஹேண்டுக்குமே இந்த மாதிரி டிசைன் போட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரன்னிங் பிளவுஸ் வரதுல ரேஞ்ச் கம்மியா இருக்கு. இது பார்த்தா செப்பரேட் பிளவுஸ்ல கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் ஒரிஜினல் ஸ்பேஸ் சில்க்ல கொடுத்துருக்கோம் நம்ம. இதோட பிரைஸ் ஜஸ்ட் எழுநூத்தி நாற்பது ரூபாங்க.
செல்ஃப் கலர்லயே பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். செட்டுக்கு ஆறு கலர் கான்செப்ட், நீங்க ஆறு கலர் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணலாம். ரெப்ளிகா சாரி ஜஸ்ட் எழுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. பியூர் காட்டன் சாரிங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக. சம்மர் இப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காட்டன் சாரீஸ் நிறைய அப்டேட் கொண்டு வந்திருக்கோம். வீடியோஸ்ல இன்னைக்கு stone work sarees, fancy sarees நிறைய காட்டியிருக்கோம். காட்டன் சாரீஸ் மிக்ஸ் பண்ணி காட்டிருக்கேன். இந்த மாடல் பாத்தீங்கன்னா பிளவுஸ் இல்லாம வரும். நம்ம ஓம் முருகா சாரீஸ்ல என்னோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. மார்க்கெட்ல இந்த மாதிரி கலெக்ஷன் எங்குமே கிடைக்காது. இதெல்லாம் pure cotton saree, original cotton, just இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நெக்ஸ்ட் காட்டன் சாரி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் வைஸா வரும். இது பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். மெட்டல் ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதனோட பிரைஸ் பாருங்க ஜஸ்ட் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க பாருங்க. மெட்டல்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த டிசைன்ஸ் நிறைய அவைலபிலிட்டி இருக்கு பாருங்க. கலெக்ஷன் இதனோட கலெக்ஷன் போறோம் பாருங்க. டிசைன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். காட்டன்ல சம்மர்னு வந்துட்டாவே நம்ம ஓம் முருகா சாரீஸ் ஒன்ஸ் விசிட் பண்ணிருங்க. இது மட்டும் இல்லாம நிறைய கலெக்ஷன் டெய்லி டெய்லி பார்சல் வந்துட்டே இருக்கு. வீடியோ போறதுக்கு டைமிங் இல்லாட்டி முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு ஸ்பீடா காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடா காட்டுது. ஜஸ்ட் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மாடல் கொடுக்க போறேன். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சாரி. இந்த மாடல் பாருங்க, இன்னைக்கு தான் வந்திருக்கு. ஸ்டாக் நியூ அப்டேட் வந்திருக்கு. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுவோம். ஓப்பன் பண்ண அந்த டிசைன்ஸ் தெரியும். சாரீஸ் ஆல் ஓவர் டிசைன் ஃபிளார் பிரிண்ட் போட்டு சாரீஸோட பல்லு பாட்டில் வந்து மாங்காய் டிசைன் போட்டு மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஜஸ்ட் முந்நூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு சூப்பரா. இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க எங்க தேடினாலுமே கிடைக்காது. ஒன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் நியூவா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, இல்ல ரம்ஜான் பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, இல்ல காட்டன் சாரி பர்ச்சேஸ் டேரக்டா விசிட் பண்ணுங்க. இதை தாண்டி எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு மூங்கா ஃபேப்ரிக்ல நியூ அப்டேட் வந்திருக்கு. சூப்பரான பேட்டர்ன் ரிப்பீட்டா கஸ்டமர் நிறைய கேட்டுட்டே இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ண ரிப்பீட்டா கேட்டிருக்காங்க. மறுபடியும் ஸ்டாக் கொண்டு வந்து ஜஸ்ட் நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோம். ரொம்ப சூப்பரான இந்த கலம்கரி பேட்டர்ன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா அந்த பார்டர்ல. இந்த மாதிரி கலர்ஸ் நீங்க எங்க தேடினாலுமே எது சாரீஸோட பல்லு பாடுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரீஸ் ஆல் ஓவர் இந்த டிசைன் வந்துரும். மூங்கா ஃபேப்ரிக் ஒரு மூங்கில் ஃபேப்ரிக்ல வேர் பண்ற மாதிரி இந்த சாரீஸ். சாரீஸோட பிளவுஸ் செப்பரேட் பிளவுஸ் ஜஸ்ட் நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்க பாருங்க. கலர் சார்ட் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாம் நீங்க செட் வைஸா இருக்கலாம். வீடியோ பார்த்து டக்குனு இந்த மாடல் பிடிக்காத ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. உடனே உங்களுக்கு வீடியோ கால் பார்க்கணும், வீடியோ கால் ஃபெசிலிட்டி இல்ல வீடியோ கால் வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட்ல நீங்க பில் பண்ணிடலாம். உடனே சேம் டேல நம்ம டிஸ்பேச் பண்ணி கொடுத்துடலாம். பேட்ச் ஒர்க்லயே மிரர் ஒர்க் கொடுக்கும். பேட்ச் ஒர்க்ல இதுதான் பேட்ச் ஒர்க், அதுலயே மிரர் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். லாஸ்ட் இயர் சம்மருக்கு இந்த மாடல் கொண்டு வந்தோம். கஸ்டமர் ரிப்பீட்டா கேட்டாங்க. திரும்ப இந்த சம்மருக்கு நியூ அப்டேட்டா கொண்டு வந்திருக்கோம். என்னோட பிரைஸ் பார்த்தா லாஸ்ட் இயரோட பத்து ரூபா கம்மிங்க, ஜஸ்ட் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. கலர்ஸ் பாருங்க, கலர் சார்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டிசைன், எட்டு கலர் சார்ட், எட்டு கலர் நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணி. இது வந்து மாங்காய் போட்ட மாதிரி டிசைன். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சம்மருக்கு போய் கலெக்ஷன் நிறைய காட்டன் சாரீஸ் வர ஆரம்பிச்சு. இது சிங்கிள் டிசைன், எட்டு கலர் சார்ட், எட்டு கலர் நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணி. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க, பாக்ஸ் பேட்ச்ல நெக்ஸ்ட் மாடல், நெக்ஸ்ட் டிசைன், இதுவும் சூப்பரா இருக்கும். சாரீஸ் ஆல் ஓவர் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பேட்ச் ஒர்க்ல இந்த மிரர் ஒர்க் கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். சேம் பிரைஸ் தாங்க, த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்க போறோம். செட்டுக்கு பாத்தீங்கன்னா எட்டு கலர், நீங்க எட்டு கலர் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுங்க. கலர் சார்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாடல்ல பேட்ச் ஒர்க்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் மூணு டிசைன்ஸ் இப்போ அப்டேட் கொண்டு வந்திருக்கோம். மூணு டிசைனுமே ரொம்ப சூப்பரான இன்ஸ்டா பேட்டர்ன். நீங்க எடுத்துட்டு போய் நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க ஒரு போட்டோ ஷூட் பண்ணி உங்களோட இன்ஸ்டா பேஜ்ல, உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களோட ஃபேஸ்புக்ல மட்டும் அப்டேட் பண்ணுங்க. ஒரே நாள்ல எல்லா மாடலுமே ஸ்டாக் ஆகும். அந்த அளவுக்கு நியூ அப்டேட்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு எலிஃபன்ட் டிசைன் ரொம்ப சூப்பர். அதே சேம் பேட்டர்ன் பாக்ஸ் பேட்ச்ல இந்த மிரர் ஒர்க்கோட கொடுத்துங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா எட்டு கலர் கான்செப்ட், எட்டு கலர் நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணி கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா யூனிக்கா இருக்கும். எட்டு கலர் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ற மாதிரி ரொம்ப சூப்பரான மாடல். இன்னைக்கு தான்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.